எஸ்பிஆர் இந்தியா நிறுவனம் பிரபல நகைக்கடையான ஜாய் ஆலுக்காஸுடன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வு சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. சென்னையைச் சார்ந்த ரியல் எஸ்டேட் நிறுவனமான எஸ்பிஆர் இந்தியா பிரபல நகைக்கடை அதிபரான ஜாய் ஆலுக்காஸுடன் தங்களின் வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காக வட சென்னையில் அறுபது ஏக்கர் பரப்பளவில் சென்னை நகரத்தின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த மார்க்கெட் ஆப் இந்தியா டவுன்ஷிப்பினை உருவாக்கி வருகிறது. அதில் ஒரு பகுதியாக எஸ்பிஆர் சிட்டியின் மெகா திட்டமாக நகைக்கடை நிறுவனமான ஜாய் ஆலுக்காஸ் இந்தியாவுடன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த எஸ்பிஆர் இந்தியா மற்றும் ஜாய் ஆலுக்காஸ் நிர்வாகிகள் கூறுகையில், எஸ்பிஆர் சிட்டியில் இந்தியாவின் மிகப்பெரிய சில்லறை மற்றும் மொத்த விற்பனை சந்தையினை உருவாக்கி வருவதாகவும், இதில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய பெரிய வர்த்தக தலமாக அமைக்கப்பட உள்ளதாக கூறிய அவர்கள், இந்தியாவின் பிரபல நகைக்கடை நிறுவனமான ஜாய் ஆலுக்காஸ் தனது பிரத்தியேகமான நகைக்கடையினை இந்த வர்த்தக மையத்தில் துவங்க உள்ளதாகவும், அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். மேலும் எஸ்பிஆர் இந்தியா சார்பாக அறக்கட்டளை துவங்கப்பட்டு மக்களின் கல்வி மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக உதவிகளை செய்ய இருப்பதாக இந்த நிகழ்ச்சியின் போது தெரிவிக்கப்பட்டது.
இன்னைக்கு இருக்கிற சேலஞ்சஸ், பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்ல இருக்கிற சேலஞ்சஸில் அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து ஒரு கீ காமன் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், ஃபினான்ஷியல் டெசிஷன் மேக்கிங் எப்படி பண்ணணும், பிளானிங், டாக்ஸேஷன் அதெல்லாம் கூட தேவைப்படுது. இப்போ சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸில் முன்னேறணும், அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சில free training and apart from that skill development சொல்லுவோம், அதுவும் தேவைப்படுது. ஸோ இந்த எஸ்பிஆர் அப்படின்றது வந்து வெறும் ஒரு பிஸ்னஸ் நோக்கம் மட்டும் இல்லாமல் அந்த ஐயாயிரம் ட்ரேடர்ஸையும் அடுத்த லெவலில் முன்னேற்றத்துக்காக ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க இன்னைக்கு. அதில் வந்து இந்த ட்ரேடர்ஸ்க்கான ட்ரேடிங் கொடுப்பாங்க, எப்படி வந்து ப்ராப்பராக பிஸ்னஸ் பிளான் பண்ணலாம். கடன் வாங்கி கடன் வாங்குறது தப்பு கிடையாது, கடன் வாங்குறதுனா கூட எப்படி கரெக்டான ஒரு பிளானிங் பண்ணி எவ்வளோ வாங்கணும் அப்படின்றத நிர்ணயிக்கணும் இல்லையா? ஸோ அந்த எவ்வளோ வாங்கணும், எப்படி பண்ணணும், பிஸ்னஸ்க்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ எடுக்கலாம், இன்வென்ட்ரிஸ்லாம் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற ட்ரைனிங் எல்லாம் ஆண்டர்பிரினர்ஸுக்கும் தேவைப்படுது. ஸோ இந்த ஃபவுண்டேஷனில் வந்து முக்கியமாக ஆல் ஆண்டர்பிரினர்ஸுக்கு, பட்டிங் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு, ஸ்டார்ட் அப்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து எப்படி வேரியஸ் ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஜிஎஸ்டி சம்மந்தமான நிறைய குவரிஸ்லாம் இருக்கும். ஸோ ஈவன் ஜிஎஸ்டிக்கு ஒரு ஃபைலிங், இந்த ஐயாயிரம் ஷாப்புக்கும் வந்து ஒரு சென்டராக வந்து ஜிஎஸ்டி ஃபைலிங் சப்போர்ட் கூட கொடுக்க போகிறாங்க. இன்வாய்ஸ் வந்து எப்படி ஆன்லைனில் மேனேஜ் பண்ணி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இது மாதிரியான சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஃபவுண்டேஷன் எல்லாமே வந்து இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக training and skill and development தர போகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது கிவிங் பேக். ஏன்னா சொன்ன மாதிரி இந்த ஒரு இது ஒரு mini city by itself. இந்த எஸ்பிஆர் சிட்டின்றது உள்ள ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இருக்கிறதுனால இதில் முக்கியமாக ஒரு கவர்மெண்ட்டுக்கு நாளைக்கு வந்து ஒரு ten thousand crores of revenue generate பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவாக இது இருக்க போகுது in terms of taxes and other developments. அதில் முக்கியமாக சொசைட்டிக்கு திருப்பியும் கொடுக்குற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், அந்த நார்த் சென்னையோட டெவலப்மெண்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நார்த் சென்னையோட டெவலப்மெண்ட்டே ஒரு ஃபேஸ் லிஃப்டிங்காக ஒரு ஐம்பதாயிரம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே வரப்போகுது. ஒரு ஐயாயிரம் கடை அங்கே வரும்போது சுற்றி இருக்கிற அவ அனைவருக்கும் ஒரு வாழ்வாதாரமே நாளைக்கு வந்து கூடும். ஸோ அவங்களுக்கு வந்து scholarship for their needy students, for also for needy பேஷண்ட்ஸ்க்கான medical support and media ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி அவங்களுடைய ஃபேமிலிக்கு சப்போர்ட் மாதிரியான ஒரு ஃபவுண்டேஷனும் ஆரம்பிக்கிறதாக இன்னைக்கு முடிவெடுத்திருக்காங்க. இதுதான் அதோட முக்கியமான அம்சம்.